ஹாய் மக்களே, இன்றைக்கி வெண்டைக்காய் கிரேவி தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயம், தேங்காய் கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், கறிவேப்பிலை, தேவையான அளவு புளி எடுத்துக்கிட்டேங்க, தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மாவே வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுங்க, அப்போ தான் இந்த வளவளப்புலாம் இல்லாமல் இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ மாற்றி வச்சுக்கலாம் வேறு பாத்திரத்துக்கு. சட்டி சூடாயிடுச்சுங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோன்னு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. அடுத்து மிளகாத்தூள், தண்ணி, உப்பு நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. நல்லா காயெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.